அது இல்லாமல் நான் ரொம்ப நாளாக க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், நான் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இது வரைக்கும் வரலைங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய உண்டு. இந்த மாதம் என்ன பிரச்சனை நமக்கு? ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க. உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். அடி வயிற்றுல பிரச்சனைகள், பேக் போனும், பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம், நீரோ நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், இது அத்தனையும் உங்களுக்கு ஏற்பட்டு விலகும். ஸோ அதனால் இந்த காலங்களில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி வர ரொம்ப ரொம்ப இம்யூனிட்டி குறைவாக இருக்குது. அதனால் சின்ன பிரச்சனைனாலும் உடலை நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். ஆல்ரெடி எனக்கு பெரிய லெவலில் லோன் கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் ஹெல்த்தை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதொரு புகழ், வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. ஏதாவது நீங்கள் அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணுவீங்க. அரசியலில் இருக்கிற